First line நேயர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்த்தீங்க, இந்த தேர்தல் தொடர்பான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். பரபரப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி ஏன் ஒரு மென்டல் மாதிரி பேச ஆரம்பித்தார் அப்படின்றதுக்கான காரணம் தற்போது தெரிய வந்திருக்கிறது. என்ன காரணம், எதுக்காக மோடி தெரிச்சு ஓடினார் அப்படின்றத தாண்டி என்னென்னா, மோடி இன்றைக்கி பிரச்சாரத்துக்கே போகல, திடீர் கேன்சல். புரியுதுங்களா? இதில் வந்து என்னென்னா, இதுதான் வந்து காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நாள் இந்திய மக்கள் பொய்களை கேட்பதற்கு ஒரு ஓய்வு கொடுத்த மாதிரியான ஒரு நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் மோடி ஏன் தெரிச்சு ஓடினார், ஏன் பிரச்சாரம் பண்ணல, ஏன் வந்து அவர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்றாங்க. ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸோட நெருக்கடி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ராகுலோட பிரச்சாரத்துக்கு கூட்டம் 5 பைசா செலவு இல்லாமல் மக்கள் எழுச்சியாக வரக்கூடிய காட்சிகளை பார்த்து தான் மிரண்டு போயிட்டார் அப்படின்றாங்க. மோடி கூட்டத்துக்கு எல்லாமே கூட்டப்பட்ட கூட்டமாக இருக்குது, பொதுக்கூட்டத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. மோடி தரையில் போகிறதில்ல, காரில் போனால் இறங்கி மக்களோட போய் பேச முடியாத ஒரு நிலை. ஏன்னா அவர் பிரதமராக இருக்கார், அவர் உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துருக்காங்க. அவர் உயிருக்கு ஆபத்து இருக்கலாம், ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அவர் பலத்த பாதுகாப்போடு போகிறாரு, வெளியே இறங்க முடியல, மக்களை சந்திக்க முடியல. ஆனால் இதில் ஒரு கம்பேரிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடி மக்களை சந்திப்பதும் மோடி யார் யாரை சந்திக்கிறார் அப்படின்றது, ராகுல் எப்படி மக்களை சந்திக்கிறார், எப்படி அவர் மக்களோட உரையாடுகிறார், மக்களுடைய டச் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிபயங்கரமான ஒரு அலையை வட இந்தியாவில் எப்போதும் இல்லாத அளவுக்கு ராகுலுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றி வீடியோவை நான் உங்களுக்கு போட போகிறேன். அதுதான் வந்து இன்றைக்கி நான் நார்த் இந்தியா ஃபுல்லாகவே வைரல் ஆகி கொண்டு இருக்கக்கூடிய ராகுல் வீடியோக்களை நான் ஒன்று ஒன்றா போட போகிறேன். முதல் வீடியோ நீங்கள் பார்த்தீங்க. இப்போ அடுத்து வந்து ராகுல் பிரச்சாரத்தை நம்ம பார்க்கலாம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் பிரச்சாரத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறார், யதார்த்தமாக சொல்கிறார். அதானா, இந்திய விமானப்படை தளபதி இருக்காரு, அவருக்கே இந்த போர் விமானத்தை எப்படி ஓட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறவர் மோடி. அதை நானாக சொல்லப்பா, அவர் சொல்லியிருக்காரு அப்படின்றாரு. ஏன்னா எப்படி ஒரு டுபாக்கூர் அப்படின்றத அவர் சொல்கிறார். அது மேகத்துக்கு மேலே போனால் ரேடாரில் தெரியாதான், மேகத்துக்குள்ளே போயிட்டா அதனால் அது பெரிய, மேகத்துக்கு கீழே போயிட்டா ரேடாரில் தெரியாதான், இல்லை மேகத்துக்குள்ளே போயிட்டா ரேடாரில் தெரியாதான் தெரியாது. அது ஹிந்தி கர்மாந்தரத்தில் இருக்குது. அதனால் ராகுல் ஸ்பீச்சை போடுறேன், நீங்கள் கேளுங்க. அந்த இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன தொகுதியாக தான் நான் போட போகிறேன். உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க.
नरेंद्र मोदी एयरफोर्स के जनरल से कहते हैं, देखो देखो आज बादल हैं, अगर हमारे हवाई जहाज जाएंगे तो रेडार नहीं देख पाएगा उनको।
मैंने कहा इतने क्लाउड है, बारिश हो रही है, तो एक बेनिफिट है कि हम राडार से बच सकते हैं।
6 साल का बच्चा समझता है, प्रधानमंत्री नहीं समझता। और प्रधानमंत्री एयरफोर्स के जनरल्स को यह बोल रहा है और मीडिया कह रहे हैं वाह रे वाह, वाह रे वाह, मजा आ गया, मजा आ गया, मजा आ गया, क्या बात बोली, क्या बात बोली, चमत्कार चमत्कार चमत्कार।
देखो,
கேட்டிங்களா? இப்படி வந்து இதை மக்கள் வந்து ரசித்து கேட்குறாங்க, புரியும்படியாக இருக்குது. அதாவது இந்த நாட்டுடைய விமானப்படை தளபதிக்கே விமானத்தை எப்படி ஓட்டணும்னு சொல்லி கொடுக்குறாரு மோடி அப்படின்னா மோடி எப்படி ஆளாக இருப்பார் அப்படின்னு பார்த்துக்கங்கன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகுல் வந்து ஹெலிகாப்டரில் வந்து இறங்குறாரு. இறங்கின உடனே பார்த்தீங்கன்னா மக்கள் எப்போவுமே தூரத்தில் இருந்து பார்ப்பாங்க, கை காட்டுறதை தான் நம்ம பார்த்துருக்கோம் தலைவர்கள். ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு பசுவையும் கண்ணையும் பிரித்து வச்சுருந்தாங்கன்னா அதை கலட்டி விட்டாங்கன்னா எவ்வளோ வேகமாக ஓடி வருமோ அந்த மாதிரி இளைஞர்களும் மக்களும் அவரை தேடி ஓடி வராங்க. அது உணர்வுபூர்வமான ஒரு சந்திப்பாக இருக்குது. சும்மா ஒரு தலைவரை பார்த்தா சிரித்தோம் செல்ஃபி எடுத்தோம் இல்லாமல் அவர்கள் முகத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியுது, ஆண் பெண், இளம் வயது பெண்களாக இருந்தாலும் வயோதிக பெண்களாக இருந்தாலும் ராகுல் மேலே ஒரு ஈர்ப்பில் ஒரு, அதாவது அவர்களுக்கு எதையாவது ஒன்று சொல்லி ஆகணும், இவ்வளோ பிரச்சனையில் இருக்கோம் நம்ம, இதை யார்கிட்ட போய் சொல்கிறது அப்படிங்கிறப்போ ராகுலை வந்து ஒரு பெரிய ஒரு அவர்கள் வந்து ஆத்ம ரீதியாக மன ரீதியாக ஒரு ஆறுதல் அளிக்கும் வகையில் அவர்கள் வந்து கட்டிப்பிடிச்சு சொல்கிறாங்க. அதையும் பார்த்துருங்க.
लड़ाई इस कॉन्स्टिट्यूशन की है, संविधान की लड़ाई है। बीजेपी आरएसएस इस पर आक्रमण कर रहे हैं और मैं उनको कहना चाहता हूं, अंबेडकर जी का संविधान, महात्मा गांधी जी का संविधान, जवाहरलाल नेहरू हिंदुस्तान का संविधान, कोई भी शक्ति इसको फाड़ कर फेंक नहीं सकती है। ये जनता का संविधान है।
இப்படி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் பொதுவாகவே நம்ம என்ன சொல்லுவோம்னா வடக்கன்ஸ் பொறுத்தளவுக்கு, வடக்கு யூபியை பொறுத்தளவுக்கு, பீகாரை பொறுத்தளவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மோடிக்கு தான் ஆதரவு பயங்கரமாக இருக்குது, ராமர் கோயில் கட்டியிருக்காங்க, கிருஷ்ணர் கோயில் கட்டியிருக்காங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கலாம் இங்கே உட்காந்து. ஆனால் ராமர் கோயிலை பார்த்ததே இது வரைக்கும் 10 லட்சம் பேர் கூட இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா அது ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தலை அப்படின்றது தான் மோடிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக அந்த தேர்தலில் பார்க்கப்படுது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகுலுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் வருது. அதாவது இதெல்லாம் வந்து கூட்டப்பட்ட கூட்டம் கிடையாது, அவர் எப்படி பிஹேவ் பண்ணுறாருன்னு பாருங்கள், மக்களோட எப்படி பயணிக்கிறார். லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அவர்கள் வந்து சேர் போட்டு ஏதோ காசு கொடுத்து துண்டை போட்டு பாரத் மாதாக்கா ஜே ஜே சொல்லலை, அவங்கவுங்களும் அங்கே தூரத்தில் உட்கார வச்சு பேசுகிற ஆள் ராகுல் கிடையாது. ராகுல் வர வரவே ஆயிரக்கணக்கான மக்கள் அப்படி கூட்டமாக வர்றாங்க, அப்படி மேடையில் இருக்காங்க. மேடையில் அவரோட எடுக்கக்கூடிய செல்ஃபி, அவரை மக்கள் நெருங்கக்கூடிய விஷயம் என்ன கூட்டம்னு பாருங்கள். யூபியில் இது பூராமே யூபியில். இதனால தான் இந்த கடைசி கட்டமாக 57 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்குது. அதில் யூபியில் 13 இடத்துல நடக்க போகுது. பீகாரில் வந்து அப்போது பஞ்சாபில் 13 இடத்துல நடக்க போகுது. இதனால தான் மோடி டோட்டல் அப்செட். மோடி வந்து பஞ்சாபுக்குள்ளே போக முடியாது, இது வரைக்கும் போகவும் இல்லை, இனியும் போக போகிறதில்லை. ஏன்னா நீங்கள் ஒரு நாட்டோடைய பிரதமர், அதுவும் வளர்ந்து வரக்கூடிய ஒரு வல்லரசு நாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரதமரை பிரிட்ஜில் வச்சு மடக்கி மிரட்டினாங்க. ஏன்னா அதாவது பிரிட்ஜுக்குள்ளே வர விட்டு முன்னாடி ஒரு 10,000 பேர் சினிமா மாதிரி, பின்னாடி ஒரு 5,000 பேர் அப்படி மறைச்சிட்டாங்க. அதாவது இந்த பிரிட்ஜிலே ஒரு மணி நேரம் மோடியை காத்து வச்சு உயிர் பயத்தை காட்டிட்டாங்க. நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம், பல இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதற்கப்புறமா ஒரு பிரதமர் எந்த மோட் மூலமாகவும், அதாவது ஒன்றும் ஹெலிகாப்டரில் போய் இறங்கி ஒரு கூட்டத்தில் பேசிட்டு வந்துடலாம்ல டக்குன்னு, அது கூட அந்த மாநிலத்தில் முடியாத ஒரு நிலையில தான் மோடி இருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். எனவே அவர் பஞ்சாபுக்கு போக மாட்டார். வடக்கே இப்போ நடக்கக்கூடிய இந்த 57 இதில் வந்து டோட்டலாக புட்டுட்டு போயிடும். அது காரணம் இந்த வீடியோ பாருங்கள். இப்படி கூட்டம் கூடினா மோடியால் என்ன தாங்க பண்ண முடியும்? அதனால தான் என்ன பண்ணிட்டாருன்னா இன்றைக்கி வந்து டோட்டலாக வந்து பிரச்சாரத்தையே கேன்சல் பண்ணிவிட்டார். இன்றைக்கி பிரச்சாரத்துக்கே போகல, நாளைக்கும் போவாரான்னு தெரியல. ஏன்னா இவர் போகிறாரோ போகலையோ என்ன பண்ணுறாரோ, இவரோட நிற்கக்கூடிய மாநிலத்தில் தான் இந்த இறுதிக்கட்ட தேர்தல் நடக்கிறனா கூட இவர் இனி பிரச்சாரத்துக்கு ஏன்னா 1ஆம் தேதி தேர்தல், இனி பிரச்சாரத்துக்கு போவாரான்ற ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு முலாயம் சிங் யாதவ் பையனுக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் ராகுல் காந்திக்கும் பிரியங்காவுக்கு வந்த கூட்டத்தில் நம்ம ஏற்கனவே போட்டோம், நீங்கள் நம்ம இதில் பார்த்துருப்பீங்க. இப்போ ராகுலுக்கு வந்த கூட்டத்தை தான் வந்து ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு. ஒரு அதிர்ச்சி அப்படின்னா ஒரு பைத்தியம் பிடிக்கும் அளவிற்கு என்ன செய்கிறது, என்ன தாண்டா பண்ணுறது, என்ன முடிவு எடுக்கிறது, எப்படி பிரச்சாரம் பண்ணலாம், என்ன பேசலான்னு குழம்பி போய் தான் மோடி இந்த மாதிரி யாருக்கும் புரியாத மாதிரி தன்னை கடவுள் என்றும் இந்த மாதிரி மெண்டல் மாதிரி பேசுகிறாரு. அவர் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கக்கூடிய நிலையில் அவர் இருக்கார் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் இருக்கிற காரணம் இந்த இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல இந்த வீடியோக்கள் தான். மற்றும் ஒரு அந்த சின்ன வீடியோ போடுறேன், அதை பாருங்கள். டோட்டலாக வடக்கே யூபியில் இவர்கள் எதிர்பாராத அளவில் வாஷ் அவுட் ஆக போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் வந்து 4ஆம் தேதி உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போது அதுக்கப்புறம் நம்ம மீண்டும் சந்திப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். தொடர்ந்து இறுதிக்கட்ட தேர்தல் வரை இன்னும் பல அப்டேட்களை வீடியோவோடு நான் உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஃபர்ஸ்ட் லைன்களுக்காக உமாபதி கிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.